இனி tollgate டில் ஸ்கேனுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேணாம், சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். இந்தியாவில் தற்பொழுது சுங்கச்சாவடிகளில் ஃபாஸ்டேக் கார்டு அதிகம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அதுவே சில சமயங்களில் ஒழுங்காக ஸ்கேன் செய்யவில்லை என சில மணித்துளிகள் ஆக்குகின்றன. இதனால் அனைத்து வாகனங்களும் செல்வதற்கு சில நேரங்கள் ஆகின்றன. இதற்கு இப்பொழுது மத்திய நெடுஞ்சாலைத்துறை புதிய கருவியை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. அது என்ன என்பதை இப்பொழுது பார்ப்போம். இந்தியா முழுவதும் தற்பொழுது தேசிய நெடுஞ்சாலைகளில் சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு அங்கு கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வருகிறது. முன்பெல்லாம் நேரடியாக பணம் மூலம் கட்டணம் வசூல் செய்யப்பட்டு வந்த நிலையில் தற்போது RFID மூலம் நேரடியாக வாகன உரிமையாளரின் வங்கி கணக்கிலிருந்து கட்டணம் கழிக்கப்பட்டு வருகிறது. இன்று இந்தியாவில் இயங்கும் 99% வாகனங்களில் இந்த ஃபாஸ்டேக் கார்டுகள் பயன்பாட்டில் வந்துவிட்டது. இந்த ஃபாஸ்டேக் கார்டு அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு முக்கியமான காரணமே சுங்கச்சாவடிகளில் நீண்ட வரிசையில் வாகனங்கள் நிற்பதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் ஃபாஸ்டேக் கார்டு வந்த பிறகும் இப்படியான சூழ்நிலைகள் தான் தொடர்ந்து நிலவி வருகிறது. ஃபாஸ்டேக் கார்டுகளில் தானியங்கி முறையில் நேரடியாக RFID card scan செய்து வாகனங்களின் உரிமையாளர் வங்கி கணக்கிலிருந்து பணம் கழிக்கப்பட்டாலும் தொடர்ந்து வாகனங்கள் சுங்கச்சாவடியில் வரிசையில் நிற்பதற்கு முக்கியமான காரணம் ID card சரியாக ஸ்கேன் செய்யப்படாததுதான் என கூறப்படுகிறது. இதற்கு தீர்வு காணும் வகையில் தற்போது புதிய சட்டம் ஒன்றை தேசிய நெடுஞ்சாலை அமைச்சகம் அறிவித்துள்ளது. தேசிய நெடுஞ்சாலையில் பயன்படுத்தப்படுவதற்கான தர கட்டுப்பாட்டு சோதனை மற்றும் தரச் சான்று கொண்ட கருவிகளை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் IT துறை சார்பில் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயன்படுத்தப்படும் கருவிகளுக்கான தரச் சான்றுகளை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இனி தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் இப்படியான தரச் சான்றிதழ்கள் பெற்ற கருவிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. தற்போது தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள சுங்கச்சாவடிகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் RFID reader, antenna, automatic number plate reader, toll lane controller, toll plaza server உள்ளிட்ட கருவிகள் எல்லாம் இனி தரச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு விநியோகம் செய்யப்படும் என கூறப்படுகிறது. இந்த கருவிகளை பொருத்தினால் தற்போது உள்ளதை விட சிறப்பாக செயல்பட வாய்ப்புள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிடுகு படத்தின் இயக்குனர் வீரமுருகன் பேசுகிறேன். சனாதன தர்மத்தின்படி வாழக்கூடிய அனைத்து இந்து சொந்தங்களை வணங்கி திருப்பி மூன்றாவது முறையாக பாரத பிரதமரை அரியணையில் ஏற்றிய அனைத்து சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ ரெண்டு விஷயத்துக்காண்டி தான். ஒன்று வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து நாதுராம் கோட்சே படத்துலேருந்து நான் முழுவதுமாக விலகுகிறேன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டேன். நிறையா பேர் வந்து ஃபோன் போட்டு கேட்டாங்க. நிறையா பேர் ஃபோனை நான் அட்டன் பண்ண முடியல, அதுக்கு நான் முதல்ல மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த ஃபோன் அட்டன் பண்ண முடியாத நிறையா பேர் சென்னையிலேருந்து கிளம்பி ஒரு 4-5 பேர் வந்துட்டாங்க. வந்து ஏன் இப்படி பதிவு போட்டீங்க, ஏன் விலகுறீங்க அப்படின்னா, நான் சினிமா விட்டு விலகல, நாதுராம் கோட்சே படத்துல இருந்து மட்டும் தான் விலகுறேன் விலகுறேன்னு சொன்னேன். ஏன்னா அந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து சிவா அண்ணன் வந்து முயற்சியில எடுத்த படம். எனக்கு கதை சொன்னதுல இருந்து எல்லாமே அண்ணன் வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஒரு டிஸ்கஷன் பண்ணி சிவா அண்ணன் முயற்சியில இருந்து எடுத்த படம். இந்த படத்தை சம்மந்தமா ஒரு நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன் தெளிவா. இந்த படத்துக்கு வந்து நாங்கள் எல்லாருமே உழைச்சிருக்கோம், சில பேர் சம்பளம் இல்லாமல் உழைச்சிருக்கோம். இதையும் தாண்டி இந்த படத்துல நடித்த டெக்னீஷியனுக்கும் சரி நடிகர்களுக்கும் சரி நன்றி தெரிவிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்பயே வந்து இதுக்கு வந்து முழு உரிமையும் அண்ணன் சிவா அண்ணன் மட்டும்தான். அவர் என்ன முடிவு பண்றாரோ அதுக்கு வந்து நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சிவா அண்ணனுக்கு ஒரே ஒரு கோரிக்கை வச்சேன். என்ன அப்படின்னா, என்னை நாதுராம் கோட்சேன்ற டைட்டில் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து என்னமோ தீவிரவாதி மாதிரி நாதுராம் கோட்சே வந்து பார்க்குறாங்கன்னே, அதனால பாஜக காரங்க பூரா வந்து பாதி பேர் வந்து இதுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறதுக்கே பயப்படுறாங்கண்ணே, கொஞ்சம் டைட்டிலை மாற்ற முடியுமா, தமிழ்நாடு ஸ்டோரின்னு மாற்ற முடியுமான்னு கேட்டேன். ஏன்னா தமிழ்நாடு ஸ்டோரின்னு மாற்ற சொல்லி மும்பையில் வந்து டைட்டிலை பதிஞ்சு கம்பெனி பதிஞ்சு தமிழ் ஹிந்தி எல்லா ரைட்ஸ் எல்லா அந்த டைட்டிலோட ரைட்ஸ் பூரா நம்மகிட்ட தான் இருக்குது. அதனால அவர்கிட்ட அண்ணன்ட்ட கேட்டேன், இல்லை நாதுராம் கோட்சே வந்து ரொம்ப பப்ளிசிட்டி ஆகிடுச்சு, அதிலே நம்ம ரிஸ்க் எடுப்போமே அப்படின்னு சொல்லி சொன்னார். அண்ணன் வந்து என்ன ரிஸ்க் எடுக்கிறாரோ அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக எங்களோட முயற்சிகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா சிவாண்ணனை பொறுத்த வரைக்கும் படம் ஸ்டார்ட் பண்ணலேருந்து இப்போ வரைக்கும் வந்து எல்லா விஷயமுமே அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபேமிலி விஷயமா இருந்தாலும் சரி வேறு விஷயமா இருந்தாலும் அண்ணன்ட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு நல்ல ஒரு மனிதர், தனிப்பட்ட முறையில் அவருக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா நான் அடுத்த படம் நீங்கள் எடுங்க, கதை எழுதுங்க, நானே பண்ணுறேன், நீங்களே பண்ணுங்க அப்படின்னாரு. என்னன்னா நான் ஏன் வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியில வந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். நாதுராம்ன்ற ஒரு கோட்சை வந்து தயாரித்து அதை எப்படி ரிலீஸ் பண்ண போறோம்னு தெரியாம அவர் முடிச்சு இருக்கும்போது அடுத்த படமும் நம்ம வந்து அவரை வச்சு எடுத்தோம் அப்படின்னா அப்புறம் பட்டையை கட்டி அவரை இறக்கி விட்ட மாதிரி ஆயிப்போம். அது கண்டிப்பா வந்து மனசாட்சிப்படி தப்பு, உண்மையே நீதிப்படி தப்பு. அந்த தப்பை பண்ணக்கூடாது. அந்த படத்துல வந்து நாதுராம் கோட்சே ரிலீஸ் ஆகட்டும், அவருக்கு அண்ணனுக்கு போட்ட ஃபண்டு வெளியில வந்ததுக்கு கண்டிப்பா அடுத்த படம் அவருக்கு நான் பண்ணி கொடுப்பேன். அது என்னோட கடமை. ஏன்னா அவர் வந்து இந்து தர்மத்துக்காண்டி முழுக்க முழுக்க ஒரு வெளிநாட்டுல போய் ஒரு இலங்கை தமிழர் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு அதுக்கப்புறம் அது வந்து வேஸ்ட் ஆயிடக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த படம் வந்து அண்ணன் வந்து ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணுவார். அன்னைக்கு வந்து கண்டிப்பா எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்து சொந்தங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்க ஃபண்ட் எல்லாம் வாங்கிக்கிறோம், நீங்கள் வந்து அடுத்த படம் பண்ணுங்க அப்படின்ட்டு. அடுத்த படம் பண்ணுறது அடுத்து இருக்கட்டும், இந்த படம் நாதுராம் கோட்சே எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ வந்து வெளிநாட்டு வாழ் இந்து சொந்தங்கள் எல்லாருமே அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சிவா அண்ணனை வந்து வெற்றி அடைய வைக்கணும். இது வந்து நான் பர்சனலாக உங்க எல்லாத்துக்கும் கோரிக்கை வச்சுக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.